ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை. இன்னைக்கு இந்த ஒரு அருமையான நேரத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் மிக சிறப்பாக நாம் வணங்கும் கடவுள் ஐயா தேசிய தலைவர் கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 84வது நினைவு தினம் நிகழ்ச்சியை ஒரு பேரணியாக அமைச்சு கொடுத்த எனது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரர், திருப்பூர் மாவட்ட செயல் வீரர் அன்பு சகோதரர் தம்பி அன்பரசன் அவர்களுக்கும் அழகர் அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற என்னோட இளைஞர் படை அவர்களுக்கும், என்னோட வெள்ளாளர் சமுதாயத்தின் மூத்த முன்னோடிகள் பெரியவர்கள் அனைவர்களுக்குமே வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பூர் மாவட்டத்தில் இவ்வளவு சிறப்பாக நம்ம நிகழ்ச்சியை ஏற்படுத்திருப்பீங்க நான் எதிர்பார்க்கல. ஏன்னா தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இன்னைக்கு நம்ம பறந்து விரிந்து இருக்கின்றோம். என் வேளாண்குடி மக்களாகிய வேளாளர் சமுதாயம் இத்தனை ஆண்டு காலமாக நம்மளை பிரித்து பார்த்து நம்மளை பிரிவினை மட்டுமே ஏற்படுத்தி இந்த திராவிட அரசுகள் நம்முடைய வேளாளர் அரசியல் அதிகாரத்தை நம்மை பயன்படுத்தாமல் விட்டு விட்டார்கள். இன்று தடியெடுத்தவெல்லாம் நண்டல்காரன் என்பது போல வேளாளர் என்ற பெயரை இன்னைக்கு அத்தனை பேரும் சொந்தம் கொண்டாடுவதற்கு வந்துவிட்டார்கள். உயிரை விட்டு கொடுத்தாலும் முடியுமே தவிர எந்த காலகட்டத்திலும் இந்த வேளாளர் என்ற பெயரை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம். இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் பிள்ளமார் தனியாக, முதலியார் தனியாக, செட்டியார் தனியாக, கவுண்டர்ஸ் தனியாக பிரிந்து வாழ்ந்து விட்டோம். இனி இந்த வேளாளரின் பெயரை காப்பதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு எதிராக நடக்கின்ற அரசியல் தடத்தை மறைப்பதற்காக, என் வேளாளன் பெயரை மீட்பதற்காக எங்களை ஏளனமாக பார்த்த சில சமுதாயத்திற்கு எதிர்த்து பதிலடி கொடுப்பதற்காக அனைவரும் ஒன்று திரண்டு விட்டோம். இன்று இந்த நிகழ்ச்சி வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் நடத்தினாலும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக என் வேளாண்குடி மக்களின் ஒற்றுமையை நிலைநிறுத்துவதற்காக அனைத்து காவல்துறையும் அரசியல்வாதியும் திரும்பி பார்க்கும் விதமாக அனைத்து வேளாளர் சமுதாயத்தின் அனைத்து உட்பிரிவுகளும் ஒன்று சேர்ந்து, அனைத்து அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து இங்கு எங்களோட ஒற்றுமையை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறோம். இன்று மட்டுமில்ல, இனி வருகின்ற அத்தனை காலமும் என் வேளாளர் சமுதாயம் ஒன்று சேர்ந்து என் வேளாளர் பெயரை நிலைநாட்டுவது போல் நாங்கள் இழந்த அரசியல் அதிகாரத்தையும் என் இளைஞர்கள் மீது போடப்பட்ட போலி PCR வழக்கையும் என் பெண்கள் மீது காட்டுகின்ற காதல் என்ற காதல் நாடக காதலையும் நாங்கள் கருத்து இருப்போம். எங்களுடைய வேளாண்குடி மக்களை நாங்கள் வென்று எடுப்போம். இழந்த அரசியல் அதிகாரத்தை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மீண்டும் நிலைநாட்டுவோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, தொடர்ச்சியாக எங்களை இழிவாக பேசுகின்ற கைவர்களுக்கு நாங்கள் களத்தில் மட்டுமல்ல நேரிலுமே பதிலடி கொடுக்க தயாராகிட்டோம். எங்களை கண்டு அஞ்சிய காலம் மிக விரைவில் வரும். வேளாளர் சமுதாயம் என்பது அனைத்து சமுதாயத்தையும் வாழ வைத்துதான் பழக்கம். ஆனால் எந்த காலகட்டத்திலும் இன்னொரு சமுதாயத்தை அழித்தோ இன்னொரு சமுதாயத்தை இழிவோ பேசிய பழக்கம் இல்லை. ஆனா எங்களை இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் அமைதியாக இருப்பது போல் இனியும் நாங்கள் அமைதியாக இருக்கணும் நினைப்பது காவல்துறையிடமும் அரசாங்க கையில தான் இருக்கு. எங்களை சீண்ட நினைத்தால் நாங்களும் எங்கள் வீரத்தை காட்டுவோம். எங்களை சீண்ட நினைப்பவர்களை அடக்கி.